நான் தான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், உங்களுக்கு ஆஞ்சநேயா படமே எனக்கு ரொம்ப பிடிக்கும், அஜித்தோட ஏகன் படமே எனக்கு பிடிக்கும், ஆழ்வார் படமே பிடிக்கும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அந்த படத்துக்கு நீங்கள் நம்பி போகலாம். அதை தாண்டி சினிமா, ஸ்கிரிப்டு, கதை, ஹீரோயிசம், ஒரு மாதிரி ரெண்டரை மணி நேரம் படம் போகணுங்கிற மாதிரி எதிர்பார்த்த சினிமா ரசிகர்களாக இருந்தால் நீங்கள் ஒருவருக்கு ரெண்டு மூணு பேரை கேட்டுக்கோங்க, உங்கள் ஸ்டைல் எப்படி அப்படின்னு தெரியல. ஆனால் அஜித் அவர்களுக்கு நான் நினச்சேன் விடாமுயற்சிக்கு அப்புறம் அதே கம குறையாமல் கெத்தாக ஒரு படம் வரும்னு எதிர்பார்த்தேன். இது பழைய அஜித் படம் மாதிரி இல்லை. என்ன சொல்கிறது, கடைசி இந்த விஸ்வாசம், வீரம் இந்த மாதிரி கான்செப்ட்லலாம் கூட அஜித் ஒரு மாதிரி ஃபேமிலி சென்டிமெண்ட்டு கிராமங்கள்லாம் நல்ல படங்கள் ஓடுச்சு. ரசி ரசிகர்களையும் தாண்டி அவருக்கு ரீச் கிடச்சிச்சு. ஈவன் வேதாளம் அந்த மாதிரி படம் கூட மிகப்பெரிய வெற்றி இல்லைனாலுமே அதை ஒரு மாதிரி ஃபேமிலி சென்டிமெண்ட் படமாக அதை பார்த்தாங்க. மங்காத்தா பில்லா மாதிரியான படமாக அது இருக்கும்னு எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. ஏன்னா அந்த பில்டப் இருக்கும், மங்காத்தா பில்லா மாதிரியான ஒரு பில்டப் இருக்கும்னு எதிர்பார்த்தாங்க. ஆனால் படம் முழுக்க பில்டப் மட்டுமே இருக்குது. படத்தில் பில்டப் இருக்கலாம், அது படம் முழுக்க பில்டப் இருக்கக்கூடாது.